ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ப்ரோமோ 4 வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றியும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9ல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்னைக்கு ஒரு கேமோட டைமென்ஷன் மாறுறதுக்கு ஒன்று பண்ணுறாங்க. அதாவது கனி க்ளீனாக தெரிஞ்சிருச்சு அவங்க ஸ்டாருக்காக தான் விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அதுக்காக இந்த மூன்று பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றே வந்து ரவா கஞ்சி போடலான்னு சொல்லி சொல்லி கனியை வந்து கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணி வச்சுருந்தானுங்க. இவங்களும் சரி அப்படின்னாங்க. அதாவது ஓகே நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் கன்ஃபார்மாக சொல்லலை. அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க கேட்குறதெல்லாம் சமைச்சு கொடுத்துட்டாங்க. ஓகே, அதாவது நான் ரெடி அப்படின்ட்டாங்க. உடனே எல்லாத்துக்கும் கோவம் வந்துருச்சு. போய் கனிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்னங்க நேற்று தாங்க சொன்னீங்க ஒரு ரவா கஞ்சி மட்டும் போதும்ன்ட்டு, இதுக்கு முன்னாடி அதாவது டாஸ்க் ஆரம்பித்த பிறகு சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி கொடுக்கலாம், ஆனால் டாஸ்க் ஆரம்பித்த பிறகு நீங்கள் ஏன் கொடுத்தீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு எனக்கு அப்படி தோணுச்சு, எனக்கு வந்து அன்ஃபேராக பட்டுச்சு, நீங்கள் லேட்டாக வரீங்க அப்படி இப்படின்ட்டு. ஏங்கா நான் காலைல வேலை பார்த்துருக்கேன், அதுக்கடுத்து குளிச்சுட்டு வரக்குள்ளேயும் லேட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் எதுக்கு இப்படி மாதிரி முடிவு எடுக்கிறீங்கன்னு சொன்னோடனே அதுக்கு கனி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி சரி ஓகே நீங்கள் சொல்கிற மாதிரி நான் பண்ணல, கரெக்டு, எல்லாம் சேர்த்து தான் சொல்லியிருக்கணும், நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன்ட்டாங்க. ஸோ காலையிலே ஒரு ப்ளே பண்ணியாச்சு கனி. ஓகே, ஸோ காலையிலே வந்து இவங்களுக்கு எல்லாத்தையும் நான் சமைச்சு கொடுக்க போகிறேன் அப்படின்றத உறுதியாக்கிட்டாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் வந்து சாப்பாடாச்சும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பேசியாச்சு. சரியா? முதல்லயே இவங்க அவங்க பேச்சை கேட்காம எல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா வந்துட்டாங்க. இப்போ அவங்கள கூப்பிட்டு போய் ஒரு டிஸ்கஷன் போச்சு காலையில். அப்போ கனிக்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம வந்து இன்றைக்கி லேட்டாக பண்ணலாம், ஃபன்னாக பண்ணலாம், சரியா, கடுப்பேற்றலாம் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. சரி ஓகேன்ட்டாங்க கனி. உள்ளே வந்த பிறகு இந்த பூண்டு போட்டது இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க கரெக்டாக. ஸோ எல்லாமே நடக்குது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து பயங்கர ஹைலைட்டாக போயிட்டு இருக்கு. அதுக்கடுத்து என்ன ஆகுதுன்னா, இப்போ இந்த ப்ரோமோ, அதாவது நீங்கள் பார்த்துருக்க முன்னாடி வந்து அன்சீன் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. அதில் வந்து கனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது எதுக்குன்னா, சாப்பாடு தட்டு எடுத்து இப்படி நிற்கும் போது நான் எப்படி சிக்கனை கொடுக்காம இருக்கிறது, சிக்கன் சமைக்கிறாங்க, இருங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி கொஞ்சம் அலைய வைக்கிறாங்க, கொஞ்சம் ப்ளே பண்ணுறாங்க. அதில் யார்? பார்வதி, திவ்யா மற்றும் அப்புறம் நம்ம வியானா. அதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா கனிக்கு வந்து பொறுக்கலை. உடனே வந்துட்டு டக்குன்னு தட்டை எடுத்துகிட்டு போய் கையில் கொடுக்குறாங்க, கொடுத்துட்றாங்க, வா கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி. இல்லை இவங்க கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி திவ்யா சொன்ன உடனே இவங்க வந்து வெளிநடப்பு செய்கிறேன்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டாங்க, வெளியே விளாட மாட்டேன் அப்படின்ட்டு. விக்ரம் சொல்லி நீ போய் விளாடுங்க, தயவு செஞ்சு வந்து யூஸ் பண்ணுங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை அப்படின்ற மாதிரி என்டர்டைன்மெண்ட்டாக பண்ணுங்கன்னு சொன்னோடனே சரி ஓகே நான் ஏஞ்சி போகிறேன்னு சொல்லிட்டு விக்ரம் கேட்டோடனே வந்துடுறாங்க உள்ள. அதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை நடந்துச்சு. விக்ரம் வந்து என்ன பண்ணுறான், இவங்க எல்லாருமே வந்து பாட்டு பாடி கொஞ்சம் வெறுப்பேற்றிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் 2-3 பாட்டு நல்லா இருந்துச்சு பார்வதி பாடினது, மிச்சம் எல்லாம் ரொம்ப கடுப்பாக இருந்தது பார்வதி பாடினது. அப்புறம் இவங்க வெறுப்பேற்றிட்டு இருந்தாங்க வியானா எல்லாம் சேர்ந்து பாடிட்டு. அப்போ அந்த டைமென்ஷன் ஆஃப் the game எப்போ மாறுச்சு அப்படின்னா, கரெக்டாக அவங்க வெறுப்பேற்றி முடிச்ச உடனே கனி வந்து அந்த இதுக்கு போனாங்க, ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு விக்கல் விக்ரம் கூட்டு போய் பேய் பேய் பேய்னு அடையாளப்படுத்திட்டான். யார்? இவங்க எல்லாத்தையுமே பேயின்ட்டு. இப்போ கனியா பேயா மாற போறான்னு சொல்லி கனியை அனுப்புறான்.
பேயா மாற போகிறான்னா என்ன அர்த்தம்? அங்கே போனால் பேயா மாறிடுவான்னு சொல்லி அர்த்தம். ஸோ சூச்சகமாக வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து விக்ரம் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ளே பண்ணுறாப்புல. அப்போ பார்வதி வச்ச வக்ரம் விக்ரம் அப்படிங்கிறது கரெக்டாக இல்லையா? நீங்களே சொல்லுங்கள். எவ்வளோ கன்னிங்காக மனசுக்குள்ளே அவ்வளோ அழுக்க வச்சுட்டு ஃபன்னாக பண்ணுறேன்ற பேரில் பண்ணுறான்ல, அப்போ இவன் வக்ரம் விக்ரம் தான் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து நீ இப்படி பண்ணுறியா நானும் உன்னை பண்ணுறேன்னு சொல்லிட்டு குண்டு மாங்காய் தோப்புக்குள்ள நண்டு போகல வந்தாலும் ஒரு டான்ஸ் ஆடுறாங்க. அங்கிட்டு வந்து இக்னைட் பண்ணுறாங்க ஃபயர். இப்போ கனி உள்ளே போய் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் வந்து ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க. இந்த மாதிரி நான் எதுக்கு வெளியே வந்தேன் அப்படின்னா எல்லாத்துக்கும் சாப்பாடு கிடைக்கும். தட்டை வந்து நிற்கும் போது என் மனசு, அதாவது சொல்லுவாங்க தெரியுமா, பிரம்மாஸ்திரத்தை யூஸ் பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரி பிரம்மாஸ்திரத்தை யூஸ் பண்ணி தட்டை வச்சுட்டு எந்த பிள்ளைகளும் காத்துட்டு இருக்கக்கூடாது, ஒரு தாய்க்கு வந்து அது வேதனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக போய் ஒரு போடு போடுறாங்க, நான் வந்து தரேன் அப்படின்ட்டு. இப்போ எல்லாத்துக்கும் எப்படி முடியாகும், அப்பா இவங்க தான்ப்பா நல்ல அன்னை, இவங்கெல்லாம் கேம் விளாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெஸ்ட் பெர்ஃபார்மர் யாரை போடுவாங்க, கனியை போடுவாங்க. இது கனியோடைய மாஸ்டர் ஸ்ட்ரோக், அவ்வளவுதான். இது புரியாமல் திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா கத்து கத்துன்னு கத்துறாங்க. இந்த மாதிரி ஏங்க அப்படி பண்ணுறீங்க, நீங்கள் 2 தடவை பிரேக் பண்ணிட்டீங்க, ஏங்க அது அவங்களுடைய கேம், எப்படினாலும் ஆடலாம், நீங்கள் அதை புரிஞ்சு வேல்யூ பண்ணி நடந்துக்கணும். திவ்யா ரொம்ப சாம்பாராக இருக்காங்க இந்த விஷயத்தில், இறங்கி அடிக்கணும். ஒருத்தன் ப்ராமிஸ் பண்ணுறான்னு உடனே பண்ணாமல் இருக்க முடியுமா? இந்த இதில் பயங்கரமான பிளே கனி. சரியா? இதை விக்ரம் பேச்சையும் கேட்கல அவங்க, குரூப்பிசம் அந்த சைட்லாம் வந்து தலையெடுக்கல, இவங்களா தனக்கு வந்து வேணுன்றதுக்காக அவங்களுடைய அடிமைகளை யூஸ் பண்ணி ஒன்று பண்ணிட்டாங்க. Sandra பண்ணது தப்பு தானே, பிரஜன் கிட்ட பாச போய் கொடுத்தது. அப்போ இவங்க பண்ணது எப்படி நீங்கள் தப்புன்னு சொல்லுவீங்க? நியாயம் தான் படுத்தணும். அங்கே குரூப்பிசம் நியாயம் தான், இங்கேயும் குரூப்பிசம் நியாயம் தானே. ஸோ கனி அந்த இடத்துல மாஸ்டர் ஸ்ட்ரோக் பண்ணி அவங்க அவங்களுடைய பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் எடுத்தாங்க. வெளியே பேசிகிட்டு இருக்காங்க, பெஸ்ட் வந்து கனி தான் கொடுக்க போகிறேன்ட்டு. இந்த சேம் டைம் இவங்க வெளியே வந்து நான் வெளிநடப்பு செய்யறதுக்கான காரணம் சொல்லிட்டு இருந்தாங்க சபரி கிட்ட. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் பேச்சை அவங்க கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அங்கே வந்து திருப்பி விடுறாங்க. நான் அப்படி சொன்னேன், சிக்கன் எடுத்துட்டு நின்றுட்டு இருந்தாங்க, நான் சொன்னேன் அப்படின்ட்டு. அவங்க வந்து எப்படியும் கொடுத்துருப்பாங்க அந்த டீம் சிக்கனை வந்து மறைச்சிக்கிறதுக்கு அவங்க எண்ணமே கிடையாது. கொஞ்சம் லேட்டாக ப்ளே பண்ணுறதுக்குள்ளேயும் திவ்யா அங்கே ஹோல்ட் பண்ணி கனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் ஷோ கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதை உடனே பார்வதி கணிக்கிறாங்க, இது முழுக்க முழுக்க அவங்க கேமுக்கு தான் பண்ணுறாங்க, நீங்கள் அதை பற்றி பேசவே வேணாம் திவ்யா, நீ சண்டை போடாத விடு, நம்ம எங்கே பேசுவோம் அதை பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி பாரதி வந்து அந்த இடத்துல சைலண்டாக இருந்தது. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, பரவாயில்லப்பா அப்படின்ற மாதிரி ஒரு தோணுச்சு. ஸோ இதுதான் இந்த விஷயத்தில் நடந்தது. ஆனால் கனிக்கு எங்கே தெரியுமா மாட்டினாங்க, இங்கே எல்லாம் அவங்கள செஞ்சுட்டு இருந்தாங்க தெரியுமா, விக்கல் விக்ரம் எல்லாருமே செஞ்சாங்க பேயின்னு சொல்லிட்டு. அங்கே போய் கேட்குறாங்க நம்மளை தானே செஞ்சாங்க அப்படின்ட்டு. அப்படியா, அப்படி எதுவும் இல்லையே, அவங்க ஜாலியாக தான் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்றாங்க கனி. அப்பயே புரிஞ்சு போச்சு, கனி ரொம்ப பிரில்லியண்ட்டாக நீ சில விஷயங்கள் பண்ணுற, கன்னிங்காகவும் பண்ணுற அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக கொடுக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்போ ப்ரமோ 4 வந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? அந்த ப்ரமோ 4ல் வேற லெவல் கண்டென்ட்டுங்க, சும்மா சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட கண்டென்ட் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. FJ வந்து காலில் விழுறான். எப்படி FJ வந்து காலில் விழுறான்? யார் காலில்? Sandra காலில். என்ன கேப்டன் அன்னைக்கு சொல்லி இங்கே சொம்பை அனுப்பி வச்சிருக்கீங்க, இவங்க என்ன இதுதா வேஸ்ட்டா, வேஸ்ட் பீஸா அப்படின்றான். வேஸ்ட் பீஸா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாயிட்டு அங்கே போய் உட்காந்துடுறான். இந்த பாத்துருவோம் போ. இவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, Sandra பேசாமல் உட்காந்துட்டு இருக்கு. நின்றுட்டு இருக்கும்போது FJ கேட்குறான், நீங்களே பேசிகிட்டு இருக்கீங்க, இங்கே யார் இருக்கா, இவங்க என்ன கேப்டனு, இவங்க கேப்டன் கிடையாது, அவங்க உப்பு சப்பானியா சொம்பையா அவங்க அப்படின்ற மாதிரி வந்து நறுக்குன்னு கேட்குறான் FJ. உடனே கடுப்பாயிட்டு வெளியே வந்துடுறாங்க. விடு விடு அவங்க தான் ட்ரிகர் பண்ணுறான் பேசாமல் இருன்னு சொல்லிட்டு நம்ம பார்வதி வந்து ஸ்டாண்டா கூப்பிட்றா. அமைதியாக இருக்காங்க.
நீங்க கேப்டனே கிடையாது, நீங்க போங்கன்னு சொன்னது நீங்க தான்.
கேப்டனே சொன்னா நீ தானே சொன்ன, நான் அதனால தான் இங்கே உட்காந்துருக்கேன், உனக்கு என்ன இப்போ கூப்பிடுற? அப்போ FJ நீ வந்து அப்போ நீ FJ தலையாக மதிக்க மாட்டேன், கூட்டம் வரமாட்டேன் அப்படின்றான். வர முடியாது.
பேசுனது ஓகே, அதுக்கு எதுக்கு இங்க சொன்னேன்னு அவங்க கேக்குறாங்க.
பேசுனது பார்வதி, நீ பார்வதி தான் கேட்கணும், எதுக்குடா வந்து Sandra கேட்குற லூசு பயலே, அதுக்கு பதில் சொல்கிறான் அப்படின்ற மாதிரி FJ சொன்ன உடனே
நீங்க தான் கேப்டன் கிடையாது அப்படின்னு நீங்க தானே சொல்றீங்க.
நீ தான் கேப்டன் கிடையாது, நீ தானே சொல்கிற, அப்புறம் எதுக்கு நான் வந்து பேசணும் அப்படின்னு சொன்ன உடனே காலில் விழணுமா, காலில் விழணுமா, காலை காமி காலை காமி அப்படின்ற மாதிரி வந்து காலில் விழுறேன். அடப்பாவி அப்படின்ற மாதிரி இருக்குது. இதுவும் நம்ம பார்த்துட்டு அதுக்கடுத்து ரிவ்யூ பண்ணுவோம். ஸோ ப்ரோமோ 4 இதுதான். ஓகே, பேச நினச்சி பேசியாச்சு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து சந்திப்போம். அது வரைக்கும்.